ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உங்களுடைய வாழ்வை மாற்றுகிற இன்றைய விசுவாச அறிக்கை, கர்த்தருடைய வார்த்தையை நாம் இருக்கிற இடத்திலே விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்யும்போது அதன் மூலமான விடுதலையை, ஆசீர்வாதத்தை நாம் நிச்சயம் சுதந்தரிக்க முடியும். இன்றைய வார்த்தை, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷத்தும் கூட்டுவேன். ஏசாயா முப்பத்தெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஒருவேளை இந்த நாளில் வியாதியோடு, பலவீனத்தோடு, ஒரு விதமான பயத்தோடு, கலக்கத்தோடு கூட இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய விண்ணப்பத்தை நான் கேட்டேன், கண்ணீரை கண்டேன், அதற்குண்டான உத்தரவை, பதிலை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தருவாராக. ஆமென்.